ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் நிறைய விஷயங்களுக்கு ஆசைப்படுவோம். அந்த ஆசைகளை அடைய கடும் முயற்சி செய்வோம். அந்த ஆசைகளை அடைய நம் மனதில் உள்ள எண்ணங்களே காரணமாக இருக்கும். எண்ணங்களுக்கும் நம் வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களுக்கும் தொடர்பு இருக்கிறது. ஒரு மனுஷனுடைய மனதில் பார்த்திங்கன்னா 60,000 எண்ணங்கள் ஓடிக்கொண்டே இருக்கும். நம் எண்ணங்களுக்கு ஒரு அதிர்வலை இருக்குது. நாம் நேர்மறையான எண்ணங்களோடு, அதாவது அன்பு, பாசம், இரக்க குணம், பிறருக்கு உதவும் குணத்துடன் இருந்தால் நாம் விரும்பும் அனைத்தையும் நாம் அடையலாம். எதிர்மறை எண்ணங்கள், கோபம், பகைமை போன்றவற்றை நாம் நம்முடைய மனதிலிருந்து அகற்றினால் மட்டுமே நம்முடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். அதை நிறைவேற்றுவதுதான் ஹோ ஒப்போனோபோனோன்ற டெக்னிக். இந்த பயிற்சியை அமெரிக்காவில் உள்ள ஹவாய் தீவு மக்கள் கடைபிடித்து நல்ல பலனடைந்த ஒரு பயிற்சி முறை. ஹோ ஒப்போனோபோனோ என்றால் ஹவாய் மொழியில் அனைத்தையும் சரி செய்வது என அர்த்தமாகும். ஹவாய் தீவில் இருந்த ஒரு மனநல மருத்துவமனையில் பல மனநோயாளிகள் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டிருந்தனர். அவர்கள் கொலை கொள்ளைகள் செய்த ஒரு கொடூர குணமுடைய மனிதர்கள். அவர்களை எப்போதும் ஒரு கயிற்றோடு கட்டி வைத்திருப்பார்கள். 1980இல் அங்கு பணி செய்த டாக்டர் ஹீலர் கொடுத்த ஒரு சிகிச்சையால் அந்த மனநோயாளிகள் நல்லவர்களாக மனமாற்றம் பெற்று வீடு திரும்பினார்கள். பிறகு அந்த மருத்துவமனையும் மூடப்பட்டது. அவர் அவர்களுக்கு மருந்தோ மாத்திரைகளோ எதுவும் கொடுக்கவில்லை. அவர் ஹவாய் தீவு மக்களிடம் கற்றுக்கொண்ட இந்த ஹோப்போனோபோனோ என்ற வழிபாட்டு முறையைத்தான் பயன்படுத்தி அந்த மனநோயாளிகளை குணப்படுத்தினார். இந்த டிஸ்டன்ஸ் ஹீலிங் மெத்தேட் என்ற இந்த ஹோ ஓப்போனோபோனோ என்பதற்கு அனைத்தையும் சரி செய்வது என்று அர்த்தம். அவர் பயன்படுத்திய அந்த 4 வார்த்தைகள் I am sorry, please forgive me, thank you, I love you. இந்த 4 வார்த்தைகள் நேர்மறையான எண்ணங்களை கொண்டவை. இந்த வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்தி வர பொருளாதாரம், ஆரோக்கியம், பணம் அதிகரிக்க, நல்ல வாழ்க்கை துணை அமைந்திட, மன ரீதியான மாற்றங்களையும் நம்முடைய வாழ்க்கையில் கொடுக்கும். எப்படி இந்த டெக்னிக் வேலை செய்கிறது என்றால், நம் மனதில் உள்ள எதிர்மறை எண்ணங்களையும் தடைகளையும் ஆழ்மனதிலிருந்து அறவே நீக்க உதவுகிறது. தினமும் விடியற்காலையில் 9 அல்லது 18 முறை சொல்லி வர நம் மனதில் நேர்மறை எண்ணங்கள் அதிகரித்து நாம் நினைத்தது அனைத்தும் நிறைவேறும். பணத்தடை இருந்தால் அந்த தடை நீங்கி பண வரவும், விரும்பிய வாழ்க்கை துணை அமைந்திடவும், ஆரோக்கியம் அதிகரிக்கவும் இந்த வார்த்தைகள் உதவும்.
உணர்வு பூர்வமாக இந்த 4 வார்த்தைகளை நாம் சொல்லி வர வேண்டும். நான் வருந்துகிறேன். தமிழில் சொல்லும்போது நான் வருந்துகிறேன், என்னை மன்னிக்கவும், ரொம்ப நன்றி, உன்னை நேசிக்கிறேன். இந்த வார்த்தைகளை சொல்லி நாம் நினைத்ததை சுலபமாக அடையலாம். தினமும் காலையில் 3 to 4:30 மணிக்குள் அமைதியான ஒரு இடத்தில் அமர்ந்து சொல்ல வேண்டும். இரவில் தூங்கச் செல்வதற்கு முன்னும் சொல்லலாம். இந்த 4 பவர்ஃபுல் வார்த்தைகளை திரும்ப திரும்ப சொல்லி வரும்போது நம் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை நாம் காணலாம். நாம் இந்த வார்த்தைகளை சொல்லி வரும்போது நம் மனதையும் சுத்தம் செய்வதுடன் நாம் யாருக்காக செய்கின்றோம் அவர்களின் ஆன்மாவையும் கிளீன் செய்து நாம் விரும்பிய வாழ்க்கையை அடைய உதவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.